Hey hi hello viewers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா டக்கோபிஸ் ஒரிஜினல் சின்னோட எபிசோட் 4 and 5 வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சாரி, லாஸ்ட் வீக் என்னால் எபிசோட் 4 கரெக்டாக போட முடியல, ஸோ டைமுக்கு, பட் இனிமேல் கரெக்டாக போடுறேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் 5 வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. நான் நெக்ஸ்ட் வீக்கோட எபிசோட் 6 அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸே வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. பட் இந்த ரெண்டு எபிசோடும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, செம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அண்ட் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் போத் கேமிங் அண்ட் அனிமோட வீடியோஸ் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு அடுத்த எந்த anime பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னோட வேறு அனிம் எக்ஸ்பிளனேஷனும் செக் பண்ணி பாருங்கள். எல்லா அனிமும் அல்டிமேட்டான அனிம், அதுவும் நியூ ரிலீஸ் ஆன அனிம் மட்டும்தான் நான் இப்போதைக்கு நான் வந்து போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் ஸோ இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். ஏன்னா லாஸ்ட் எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஃபவுண்ட் அவுட் பண்ணிடுவாங்க அவங்க மரீனா சேனை கொன்னதை. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆசுமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொபைலில் பார்த்துருப்பான். பார்த்தோன்னே ஆசுமாவுக்கு சரியான ஷாக்காக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா அவன் சிசுகா சேனுக்கும் டக்கோபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமிப்பான். அதாவது நம்ம ஹாப்பி. அதை காமிச்சிட்டு மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா செம ஷாக்கில் இருப்பாங்க. பட் அதை பார்த்தனால ரொம்ப அஃபெக்ட் ஆனது ஆசுமா தான். ஆசுமா அதை பார்த்து ஒரு அளவுக்கு மென்டல் அஃபெக்ட் ஆயிடுவான். பட் வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போயிட்டு அவங்க அண்ணாங்கிட்டே ஒழுங்காக பேச மாட்டான். அதுக்கு அடுத்த நாள் போலீஸ் ஸ்கூலுக்கு வந்துருவாங்க. ஸ்கூலுக்கு வந்தோடனே இந்த மாதிரி உங்கள் ஸ்கூல் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே ஆசுமாக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்டில் இருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு இருக்கான், நான் அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, ஓகே நம்ம அவன் அந்த கேஜெட் கூட தான் அடைச்சி வச்சோம், ஸோ நம்ம எப்போ கொன்றுப்போம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்க முடியாது, நம்ம ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எல்லாத்தையும் அழிச்சாச்சு, மேபி ஜியோகிராஃபிக்கல் சர்வே அவங்க எடுக்கலாம், பட் நம்ம மாட்ட மாட்டோம், நம்ம தப்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஆசுமாச்சான் செக் பண்ணிட்டு இருக்கான். பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிசுகா வந்து எதுவுமே கண்டுக்கவே இல்லை. சிசுகாக்கு அவளுக்கு ஒரே ஒரு கோல் என்னன்னா அவள் சப்பையை போய் பார்க்கணும், டோக்கியோவில் இருக்க அவளோட நாய்க்குட்டியை போய் பார்க்கணும், அதுதான் அவளோட ஒரே ஒரு கோல். அது எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா வந்து சிசுகா சான் வந்து கேட்குறா, சரி அதெல்லாம் விடு, நம்ம எப்போ போய் நம்ம சப்பியை பார்க்க போகிறது, அதாவது சம்மர் பிரேக்கில் போய் பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். சம்மர் பிரேக் போய் பார்க்குறதுக்கு நம்ம எப்போ ஸ்கெட்ச் போட போகிறோம், நம்ம எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரைன் ஸ்டார்மிங் செஷன் நம்ம பண்ணிவிட்டு நம்ம எப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்பியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சிசுகா சான் சொல்லி கேட்டுட்ருக்கா நம்ம ஆசுமா கிட்ட. ஆசுமாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கான். ஆல்ரெடி அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் கம்மியாக வர மாட்டேங்குதுன்னு அவங்க அம்மா ஒரு சைடு திட்டிகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு வந்ததுன்னா போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வரப்போ அவங்க நோட்டில் ஏதோ எழுதிட்டு இருக்கான். பட் அதை மறைச்சி வச்சிடறான். அவங்க அண்ணா வந்து கேட்குறாங்க, நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா நீ சொல்லு, நான் உனக்கு உதவுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அண்ணா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கொலை போலீஸ் கண்டுபிடிச்சதுலேருந்து ஆசுமா வந்து வீட்டில் சரியாக இருக்கிறதில்ல. அதை பார்த்தோன்னே அவங்க அண்ணாவுக்கு ஒரு டவுட் வருது. பட் இருந்தாலும் நம்ம தம்பி தானேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசலாம்னு பார்க்குறாரு. பட் ஆசுமா வந்து இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுறான். அதுக்கு அடுத்த நாள் போலீஸ் அடுத்த குழந்தைங்களாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்ப குழந்தைங்களாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிசுகா சான் மேபி வாய்ப்பு இருக்கும், நீங்கள் அவகிட்ட போய் கேட்டு பாருங்கள், அவன் மேலே டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க.
போலீஸும் சிசுகா சானோட வீட்டுக்கு போய் சில கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அப்போ சிசுகா சொல்கிறான், ஆசுமா நீ எப்படி சொன்னியோ நான் அதே மாதிரி கரெக்டாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், நான் எந்த வித டவுட்டும் அதாவது அவங்க டவுட் படாத மாதிரி நான் எல்லா ஆன்சரும் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆசுமா கிட்ட சொல்லிடுறான். நம்ம ஆசுமா ஓகே எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு, நம்ம ஸ்கெட்ச் போட்டு சப்பியை கண்டுபிடிக்கிற போகலாம் அப்படின்ட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுறான். பட் எக்ஸாமில் ரொம்ப கம்மி மார்க், அதாவது 95 மார்க் தான் எடுத்திருக்கான். இருந்தாலும் அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேன் கேக் செஞ்சு தராங்க. ஏன்னா எப்போல்லாம் அவங்க அண்ணா செஞ்சுரி அதாவது 100 எடுக்கிறாங்களோ அப்போல்லாம் பேன் கேக் செஞ்சு தருவாங்க. ஆசுமா எப்போல்லாம் கம்மி மார்க் எடுக்கிறானோ அப்போல்லாம் வந்து அவனுக்கு பேன் கேக் செஞ்சு தர மாட்டாங்க. பட் இந்த தடவை பேன் கேக் செஞ்சு வச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்களா, நீ என்ன தான் உன்னால் முயற்சி பண்ணாலும் உன்னால் வந்து அண்ணாவோட ஸ்கோர் பீட் பண்ண முடியாது, எனக்கு தெரியும், நீ இனிமேட்டு படிக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேன் கேக் செஞ்சு வச்சிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனதளவில் பாதிக்கப்பட்டுடுறான். அவன் பேன் கேக்கையும் சாப்பிடாம அங்கே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறான். போயிட்டு வாமிட் எடுத்துகிட்டு அப்புறமேட்டு வெளியே வரான். வெளியே வந்துட்டு ரொம்ப சோகத்தில் வெளியே வரப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிசுகா சான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. சிசுகா சான் என்ன சொல்கிறான், நீ எதுவும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், உன் கூட நான் இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக பேசவும் ஆசுமாக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ரெண்டு பேரும் பார்க்கில் உட்காந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சிசுகா சான் சொல்கிறான், ஆசுமா நீ எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இனிமேட்டு நீயும் சப்பியும் மட்டும்தான் என் வாழ்க்கையிலே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஐஸ் வைக்கிற மாதிரி சொல்கிறான். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீ எனக்காக இன்னொரு கடைசி ஒரே ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை நீயே எடுத்துகிட்டு போய் சரண்டர் ஆகுறியா, நீ சரண்டர் ஆகிட்டீன்னா நான் வந்து சப்பியை பார்க்க டோக்கியோ போயிடுவேன் அப்படின்னு வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறான். இதை பார்த்தோன்னே நம்ம ஆசுமாக்கு சரியான சாக். அது பார்த்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃப்ளாஷ்பேக்கு போகிறான். ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடக்குதுன்னா அவன் சின்ன வயசில் இருக்கான். அப்போ அவங்க அண்ணா கேம் விளாண்டுருக்காங்க. அண்ணா நீங்கள் இப்படி கேம் விளாண்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களால் டாப் ஸ்கோர் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவங்க அண்ணா சொல்கிறான், இல்லை இல்லை நான் கேம் விளாண்டாலும் என்னால் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா வராங்க, பார்த்தியா உன் தம்பி கூட பொறுப்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உன் தம்பியை கண்டிப்பாக உன்னை பீட் பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் அவன் தம்பி ஸ்கூலுக்கு சேர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவனால் அவங்க அண்ணனோட 100 அந்த ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா அவனால் எடுக்கவே இல்லை. அவன் என்ன தான் ட்ரை பண்ணாலும் 96க்கு மேலே அவனோட ஸ்கோர் தாண்ட மாட்டேங்குது. அவங்க அம்மா ஒவ்வொரு தடவையும் நீ என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்கள் அண்ணன் கிட்ட வர முடியாதுன்னு சொல்லி அவனை டிமோட்டிவேட் பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவங்க அம்மாட்ட போய் கேட்குறான், அம்மா எனக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வை கொஞ்சம் சரியாக இல்லை, எனக்கு கண்ணாடி வாங்கி தரீங்களா அப்படின்னு. அவங்க அம்மாவும் அந்த கண்ணாடி வாங்கி தராங்க. சரி இதெல்லாம் போட்டாவது நீ நல்ல மார்க் எடுக்கிறியா அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல 3000 ரூபாயில் ஒரு கண்ணாடி வாங்கி தராங்க. அந்த கண்ணாடி போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவனால் மார்க்கு கரெக்டாக எடுக்க முடியல, 93 தான் எடுக்க முடியுது. ஒவ்வொரு தடவையும் பேன் கேக் அவனால் சாப்பிட முடியல. அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 எடுத்து அவங்க அம்மா கூட பேன் கேக் சாப்பிடணும், அதுதான் அவனோட ஒரே ஆசையாக இருக்குது நம்ம ஆசுமாக்கு. இந்த சமயத்தில் அவங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறான். ஸோ வேலைக்கு போனாங்கன்னா நம்ம அண்ணாக்கு மார்க் கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நமக்கு நல்ல வாய்ப்பு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் கரெக்டாக நம்ம படித்து ஸ்கோர் எடுக்கலான்னு பார்க்குறப்ப அவங்க அண்ணா என்ன தான் வேலைக்கு போனாலும் அவங்க அண்ணா 100 எடுக்கிறாங்க, நம்ம ஆசுமாவால் அது முடியல. அதுக்கப்புறம் தான் இவன் ஸ்கூலுக்கு வரான். சிசுகா சானை பார்க்குறான். சிசுகா சான் பார்க்குறப்ப அவனுக்கு அவங்க அம்மாவோட முகத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது. சிசுகா சானை வந்து பார்த்தீங்கன்னா மரீனா சான் அந்த மாதிரி ரேகிங் பண்ணிகிட்ருக்கா. அதாவது இதெல்லாம் பாஸ்ட் ஓகேவா. ஸோ ரேகிங் பண்ணிகிட்ருக்கா. நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யட்டுமா அப்படின்னு கேட்குறப்ப நம்ம மரீனா சான் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம ஆசுமாவை வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறான். அதாவது நம்ம ஆசுமா தான் பிரின்சிபலுங்கிற பாருங்க பிரசிடெண்ட்டாக இருக்கா, ஸ்கூல் பிரசிடெண்ட்டாக. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டுட்ருக்கான் அவங்க கிளாஸ் பிரசிடென்ட். ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசுமா நம்ம சிசுகா சான் கிட்ட போய் பேசலாம் பேசலாம் போகிறப்பெல்லாம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிடுறான். எதுக்காக அப்படின்னா சிசுகா சான் அவங்க அம்மா மாதிரி இருக்காங்க, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் அவகிட்ட இருந்தாவது ஒரு நாலு நல்ல வார்த்தை வந்தால் இவனுக்கு நல்லா ஃபீலிங் குட்டாக ஃபீல் ஆகுமே அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அப்போ பாஸ்ட்டில் ஒரே ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவா சிசுகா சான், இல்லை உன்னால் எனக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாள். பட் இதை கேட்டோடனே நம்ம ஆசுமாவுக்கு ரொம்ப ஹேட் ஆயிரும். பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு பார்க்குறப்ப தான் அவன் அங்கே போய் அவன் கொலை பண்ணியிருக்கிறத பார்த்துட்டு அந்த கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செய்வான். இந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிசுகா சான் நம்ம அசுமா கிட்ட ஒழுங்காகவே பேசுவாள். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும். அந்த ஹெல்ப் கேட்டோடனே அவங்க அம்மாவே வந்து கேட்குற மாதிரி இருக்கும் அவனுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் சிசுகா சானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிடுவான். ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசுமா நம்ம சிசுகா சானுக்கு ஹெல்ப் பண்ணுறான். ஸோ அப்புறம் அவன் வந்து நினைக்கிறான், நான் பண்ணது கரெக்டு தானே அம்மா, இந்த இடத்துல யார் இருந்தாலும் இதுதான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் அவனுக்குள்ளே அவனே பேசிக்கிறான். பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் முடியுது. அந்த கேமராவை எடுக்கிறான். வேறு வழியே இல்லை. நம்ம ஆசுமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லவ் ஃபீலிங்கில் இருக்கான் நம்ம சிசுகா மேலே. ஸோ சிசுகா என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இவன் தோணுது. சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் ஒரு கிஸ் கொடுத்துட்டு நீ எனக்காக இது பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். ஸோ சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆசுமா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் போகிறான். அதாவது அவங்க அம்மா கடைசியாக அவனை ஹக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் தான். அதாவது அவன் எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கு சேர்றதுக்கு முன்னாடி நாள் தான் அவங்க அம்மா வந்து அவனை கட்டி பிடிச்சிட்டு நீ கண்டிப்பாக அவங்க அண்ணா மாதிரி ஸ்கோர் எடுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சிசுகா சானும் கட்டி பிடிக்கவும் அவனுக்கு அந்த ஃபீலிங் வருது. அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போனோடனே அவங்க அண்ணா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேமரா போலீஸ்கிட்ட சப்மிட் பண்ணலான்னு போகிறப்ப அவங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடுறாரு. ஸோ பார்த்த உடனே இந்த மாதிரி நம்மளை வந்து திட்ட போகிறாங்க, நம்ம கொலை பண்ணது கண்டுபிடிச்சிட்டாங்க போல நம்ம அண்ணா அப்படின்ட்டு அவனுக்குள்ளேயே ஒரு ஓவர் திங்கிங் போகுது. பட் அவங்க அண்ணா அவனை பிடிச்சிட்டு நீ உனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லு, இப்போலாம் நீ ஒரு மாதிரியாக இருக்க, நீ சொல்லு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பட் அதுக்கு ஆசுமா வந்து சொல்கிறான், இல்லை நான் என்ன தான் சொன்னாலும் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது, நீ எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருக்க, பட் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி என்னால் எவ்வளோ தான் படித்தாலும் என்னால் ஸ்கோர் எடுக்கவே முடியல, பட் நீ எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருக்க, என்னால் எதுலேயுமே பெஸ்ட்டாக இருக்க முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆசுமா அவங்க அண்ணா கிட்ட சொல்கிறான். அப்போ அவங்க அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், ஸோ அப்போ இதுதான் உனக்கு பிரச்சனையா, இந்த உலகத்தில் யாராலையும் எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக இருக்க முடியாது, நீ உன்னால் முடியல அப்படிங்கிறத நீ அட்மிட் பண்ணி தான் ஆகணும், உன்னால் 100 ஸ்கோர் எடுக்க முடியல அப்படின்னா அதை நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதை நினச்சி நீ வருந்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை, உனக்கு எது வருமோ நீ அதை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சில லைஃப் லெசன்ஸ்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டோடனே நம்ம ஆசுமாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா சொல்கிறாங்க, எனக்கும் மான்ஸ்டர் ஹண்டர் கேம் நான் விளாடுவேன், எனக்கு மான்ஸ்டர் ஹண்டர் கேம் சுத்தமாக எனக்கு வராது, எனக்கே என் லவ்வாக தான் சொல்லித் தருவா, இந்த மாதிரி எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணாத. இன்னொரு கொடுமையான விஷயம் என்னென்னா அம்மா செய்கிற பேன் கேக் சுத்தமாக நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா வந்து சொல்லுவான். ஸோ இதெல்லாம் கேட்டோடனே நம்ம ஆசுமாக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்ததுன்னா அவங்க அண்ணா சொல்லுவான், ஸோ இதுதான் அந்த சீனை. அவங்க அம்மா செய்கிற பேன் கேக் ரொம்ப சுத்தமாக நல்லா இருக்காது. பட் இருந்தாலும் அம்மா வந்து நைட் ஒர்க் முடிச்சுட்டு வந்து நமக்கு செய்கிறாங்களே அப்படிங்கிறனால தான் நான் அதை சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போ நம்ம ஆசுமா சொல்கிறோம், ஆமாம் அம்மா கொடுத்த கிளாஸஸ் கூட லென்சஸ் கரெக்டாக இல்லை, எனக்கு இந்த லென்ஸு சுத்தமாக பொருந்தவே இல்லை, ஆனால் அம்மா கொடுத்தாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணா வந்து கண் கலங்கிட்டு மறுபடியும் வந்து கேட்பார், சரி உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசுமா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிற மாதிரி, அதாவது அது காமிக்கல அனிம்லேயே, பட் எல்லாத்தையும் சொல்கிற மாதிரியும் அவங்க அண்ணா வந்து அந்த கேமராவை எடுத்துகிட்டு போய் சப்மிட் பண்ணுற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் பண்ணியிருந்தாங்க. பட் அது ஃபுல்லாலாம் காமிக்கல, ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேர்டிங்ஸ்லேயே முடிஞ்சிடும். அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பேசிகிட்டு இருப்பாங்க, இந்த பையனுக்கு என்னாச்சு, நல்லா தானே இருந்தான், எதுக்காக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட போய் சரண்டரானா, எனக்கு என்னமோ மரீனா சேர்த்த கேஸில் இவனுக்கு ஏதோ இன்வால்வ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ சிசுகா சான் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறா, ஆசுமாவும் நம்மளே கைவிட்டுட்டான், சரி டாக்கோபி இனிமேல் நீ நானும் மட்டும் தான், வா நாம போய் டோக்கியோக்கு போய் நம்மளோட சப்பியை கண்டுபிடிப்போம், சம்மர் ஹாலிடே ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சிசுகா சான் வந்து பார்த்தீங்கன்னா டக்கோபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அதாவது டக்கோபிக்கு இது வரைக்கும் இன்னும் யாருமே பேர் வைக்கல, ஹாப்பின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறா. ஓகேவா, இதோட எபிசோட் 4 வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எபிசோட் 5ஓட ஸ்டார்டிங் என்னென்னா, அவங்க அம்மா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. யாருன்னா சிசுகா அவங்க அம்மா. அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கப்ப வந்து சிசுகா வந்து டோக்கியோவுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறோம். அவள் எல்லா பிளானும் கரெக்டாக போட்டால். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஷிப் மூலயமா போகிற மாதிரி காமிக்கிறாங்க, அதாவது டோக்கியோவுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் கதவை விட்டு ஓப்பன் பண்ணி அவள் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோவுக்கு போகிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க அட்ரஸ் வச்சு. அவங்க அப்பாவை பார்க்குறதுக்காக அவள் வந்து பார்த்தீங்கன்னா போகிறா. அவங்க அப்பாவும் கதவை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணோடனே அவளுக்கு சாக்கு. ஏன்னா அவங்க அப்பா கையில் ஒரு சின்ன குழந்தை இருக்குது. அப்பா அப்பா அப்படின்னு சொல்கிறப்ப பின்னாடி இன்னொரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா போகிறது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை. அப்பா வாங்கப்பா விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருக்க பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. அப்போ நம்ம சிசுகாவுக்கு ஒரே சாக்கு. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, அவங்க அப்பாவுக்கும் ஒன்றும் புரியல, எதுக்கு இவன் இங்கே வந்தான்னு. அந்த சின்ன குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது, அப்பா இது யார், எதுக்கு இந்த பொண்ணு உங்களை அப்பான்னு கூப்பிடுது அப்படின்னு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறான், அது எனக்கும் தெரியலம்மா, எனக்கும் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிசுகா சானுக்கு ரொம்ப ஹேட் ஆயிரும். சரி அப்பா சப்பி எங்கே, சப்பி இங்கே தான் வந்துன்னு சொல்லி கேட்குறேன். அப்போ பின்னாடி இருந்து சப்பி வர்ற வேற ஒரு நாய்க்குட்டி தான் வருது. இதை பார்த்தோன்னே சிசுகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஹேட் ஆயிடுறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தாவல ரொம்ப ஒரு மாதிரி அடிப்பட்ட மாதிரி ஒரு காமிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டோக்கியோக்கு அடியில் ஒரு பிரிட்ஜு கடையில் உட்காந்து சிசுகாச்சாவும் ஹாப்பியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஹாப்பி, எனக்கு தெரிஞ்சு அவங்க சப்பியை வந்து அடித்து கொண்டு சாப்பிட்டாங்க போல், நீ உங்ககிட்ட ஏதாவது கேஜெட் இருந்தால் சொல்லு, அவங்கள கொலை பண்ணி நான் அவங்க வயிற்றுக்குள்ளே சப்பி இருக்கான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறான். அதை பார்த்தோன்னே ஹப்பிக்கு ரொம்ப ஹேட் ஆயிடுது. ஹப்பி வந்து சொல்லுது, சிசுகா நீ இதெல்லாம் விட்டுரு, நம்ம வா வீட்டுக்கு போகலாம், என்கிட்ட நிறைய கேஜெட் இருக்குது, நீ நானும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம், நம்ம சப்பியை வந்து கண்டுபிடிக்கிற விட்டுருலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பவே சிசுகா சரி நீ என்னை விட்டு போகலான்னு பார்க்குறியா, முதல்ல ஆசுமா போனால் அம்மா போனாங்க, இப்போ நீயும் போறியா, சரி போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப சைக்கோவாக மாறிடுறான்.
இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம ஹாப்பிக்கு வந்து இந்த கண்ணை வேற எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்கனே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. என்ன ஃப்ளாஷ்பேக் அப்படின்னா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ட்ராவல் தான். அதாவது இது வரைக்கும் எபிசோட் 1லேருந்து எபிசோட் 5 வரைக்கும் நடந்த எல்லாமே நம்ம ஹாப்பியோட டைம் ட்ராவல். ஓகேவா? இதுக்கு முன்னாடி 2022, அதாவது ஃபியூச்சர்லேருந்து நம்ம பாஸ்ட்டுக்கு வந்தது தான் நம்ம டக்கோபி. ஓகேவா? 2022லேருந்து நம்ம டக்கோபி வந்து பார்த்திங்கன்னா 2018 சம்திங்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. ஸோ அப்படி வரப்போ இந்த சமயத்தெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் நடக்கிறப்ப இந்த மாதிரி சமயம் இந்த எபிசோடில் தான் டக்கோபிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மெமரிஸ் ரிகவர் ஆகுது. அந்த எபிசோடுக்குள்ளே தான் இப்போ நம்மளே கூட்டிகிட்டு போக போகிறாங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஹாப்பியாக 2022 எடுத்தது மரீனா சேன் தான். அதே பார்க்கில் நம்ம மரீனா சேன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கா. அது எங்கன்னா ஃபியூச்சரில். ஓகேவா? அதாவது இவங்க 12th படிக்கிறப்பன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுவரையும் நடந்ததெல்லாம் 4th படிக்கிறது, பட் இப்போ நடக்கிறது 12th படிக்கிறது, அதாவது ஃபியூச்சர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரீனா சேன் எடுக்கிறா. அதே மாதிரி நம்ம டக்கோபி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேஜெட்ஸ் எடுத்து எடுத்து காமிக்குது. பட் நம்ம மரீனா வந்து பார்த்தீங்கன்னா அதை கண்டுக்காமல் டக்கோபியை கொஞ்சம் ரஃபாக வந்து பார்த்தீங்கன்னா டீல் பண்ணுறோம். அப்புறம் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மாவை காமிக்கிறாங்க. அவங்க அம்மா ஆல்ரெடி அதே மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா என்ன மாறினாலும் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் மட்டும் மாறல. இந்த இடத்துல என்ன ஃபேமிலி சுச்சுவேஷன்னா அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காங்க. அவங்க அப்பா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அது அவங்க அம்மாவுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு அவங்க அப்பாவை ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்க ட்ரக் அடிக்ட் ஆயிடுறாங்க. ட்ரக் அடிக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. மரீனா சான் தான் ஸ்கூல் முடிச்சு எல்லா வேலையும் வரணும் அப்படின்ட்டு. உள்ளே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸே இல்லை. நீ ட்ரிங்க்ஸு கூட வாங்க வைக்க மாட்டியா, உனக்கு இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து மரீனா சானை ரஃபாக டீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கிளாஸை உடச்சி அவ கண்ணுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே நம்ம மெரினா சானுக்கு ரொம்ப பயந்துடுறா. அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் நெக்ஸ்ட் டைம்லேருந்து கண்டிப்பாக வாங்கி வச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்கிறா. அவங்க அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா சரி அவங்க அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஃபாக தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் முடியுது. அந்த நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து அழுகுறா. நம்ம மரீனா சானுக்கு கன்னத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மார்க்ஸ் இருக்குது, அதாவது ஸ்கார் இருக்குது. அது என்னென்னா அவங்க அம்மா ஆல்ரெடி போட்டதுதான் ஸ்கார். அது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியை வச்சு அவங்க அம்மா அவங்களுக்கு 4th கிரேடில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க அப்பா மேலே இருக்க கோபத்தையும் அண்ட் அந்த மாதிரி சில மைண்ட் கன்ஃபியூஸ்டு திங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேப்பன் பண்ணி அவங்க அம்மா குடிச்சது அந்த மாதிரி அடிச்சிட்டாங்க அவளை. அதனால் வந்த ஸ்கார் தான் அவளோட கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்பவே அவங்க ரெண்டு பேரும் பார்க்கில் நடந்து போகிறாங்க. ஸோ பார்க்கில் நடந்து போகிறக்க நம்ம டக்கோபி வந்து பார்த்தீங்கன்னா உனக்காக ஒருத்தன் வருவான், உன்னை நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. சொல்லிட்டு இருக்கப்பே அந்த இடத்துல நம்ம ஆசுமா சான் வரான். ஆசுமாவை பார்த்தோன்னே நம்ம மரீனாவுக்கு பிடிச்சிருது. பிடிச்சதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறான், அம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு பையனை பிடிச்சிருக்கு, அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்கான் அப்படின்னு. அதை கேட்டோன்னே அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அட்லீஸ்ட் நம்ம பொண்ணுக்காவது ஒருத்தனை பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லபடியாக பேசுகிறாங்க. அதாவது ரொம்ப மனசு விட்டு பேசுகிறாங்க. ஓகே நீ அவனை கூட்டிகிட்டு வா, நம்ம டின்னரில் வச்சு செய்யலாம் அப்படின்ட்டு.
அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரீனா சானுக்கு அவங்க அப்பா மெசேஜ் அமைச்சிருக்காரு. என்ன மெசேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைவர்ஸ், உங்கள் அம்மாவை சீக்கிரமாக டைவர்ஸ் பேப்பர் சைன் போட்டு அனுப்ப சொல்லி, நான் இன்னொரு ஒரு புது வாழ்க்கையை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கணும். உங்கள் அம்மா இவ்வளோ லேட் பண்ணானா என்னால் இன்னொரு லைஃப்பை பில்ட் பண்ண முடியாது. அதனால் சீக்கிரமாக நீ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாகிட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு ஒரு புது லைஃப்பை, அதாவது இந்த மாதிரி டிவைஸுக்கு சைன் பண்ணி அனுப்ப சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து நம்ம மரீனா சானுக்கு மெசேஜ் அமைச்சிருக்காரு. ஸோ இதுதான் அவங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன், ஓகேவா? ஸோ இதனால தான் அவங்க அம்மா ட்ரக் அடிக்ட் ஆகி அந்த கோவத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரீனா சான் மேலே காமிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இதனால் ஒரு சைடு இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் நம்ம மரீனா சான் இந்த மாதிரி பாய் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னோன்னே அவங்க அம்மாவும் ரொம்ப சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. அப்புறமேட்டு நம்ம மரீனா சானும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கான். ஸோ இதெல்லாம் நடந்ததுக்கான காரணமே நீ தான் டக்கோப்பி, உன்னை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கா. இதை பேசுனே மற்ற ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க, இவன் என்ன பைத்தியம் மாதிரி யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கா தனியான்னு. ஏன்னா நம்ம ஹாப்பி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியாது, மரீனா சானுக்கு மட்டும் தான் தெரியும். என்ன தான் இதெல்லாம் நடந்தாலும் அவள் வந்து பார்த்தீங்கன்னா இது நடந்ததுக்கான காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி thank you சொல்கிறான். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட்ரான்ஸ்ஃபர், அதாவது இதுதான் thank you சொல்கிற சீனு, thank you happy அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ இது வரைக்குமே நம்ம ஹாப்பிக்கு இன்னமும் பேர் வைக்கல. அதாவது நம்ம ஹாப்பியோட பேர் டக்கோபி. இந்த டக்கோபிங்கிற பேரை தான் நம்ம மரீனா சான் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வைப்பா. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டக்கோபிக்கு ஒரு மெமரிஸ், நம்ம மெமரிஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசுமா சானும் மரீனா சானும் நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ ரெண்டு பேரோட கையும் உரசுது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லவ் சீன் மாதிரி காமிக்கிறாங்க. பட் அதுக்கு அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சிசுகா சான் வந்து இவங்களோட ஸ்கூல்லேயே வந்து சேர்றா. ஸோ சேர்ந்த உடனே நம்ம ஆசுமா சானுக்கு சிசுகாவை பார்த்தோடனே மறுபடியும் சிசுகாவை பிடிச்சிருது. மரீனாவை வந்து பார்த்திங்கன்னா அவள் அவாய்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஆல்ரெடி மரீனா வீட்டுக்கு போகிறதா சொன்னாவே அவன் வந்து பார்த்திங்கன்னா சிசுகாவை பார்த்தோன்னே அவன் மனசு வந்து பார்த்திங்கன்னா மாறிடுது. ஸோ நான் என்ன தான் இதெல்லாம் மாறினாலும் நம்ம மரீனா சான் வந்து கேட்குறான், ஏன் இந்த மாதிரி உனக்கு பிடிக்கலையா என்னை அப்படிங்கிற மாதிரி கேட்குறப்ப நம்ம சிசுகா சான் வந்து பார்த்தீங்கன்னா சாரி நம்ம ஆசுமா வந்து சொல்லுறான், எனக்கு இந்த மாதிரி அவளை எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்தே, அதாவது ஃபோர்த்து கிரேட்லேருந்தே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிசுகா சானை பிடிக்கும், இப்போ வந்து அவள் இங்கே வந்திருக்கா, ஸோ இதுதான் எனக்கு நல்ல வாய்ப்பு, என்னைய மன்னிச்சிரு மரீனா அப்படின்னு சொல்லிடுறான். அவனும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேட்குறான். இதை பார்த்தோன்னே மரீனா சானுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அம்மா கிட்ட போய் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க அம்மா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டின்னருக்கு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறம் எங்கம்மா ஆசுமா வரலையா, எங்கே கூட்டிகிட்டு வரலையா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. நான் ஏகப்பட்ட சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், சரி நீ அவன் சீக்கிரம் வர சொல்லு அப்படின்னு. ஆனால் மரீனா சானுக்கும் ஹாப்பிக்கு மட்டும் தான் தெரியும் அவன் வரமாட்டான் அப்படின்னு. இதெல்லாம் தெரிஞ்சோடனே அவங்க அம்மா கேட்குறத கேட்டுட்டு ஹாப்பி வந்து சரி நீ இங்கே இரு, நான் போய் ஆசுமாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக போகுது. பட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரீனா சானுக்கு தெரியும் அவன் வரமாட்டான் அப்படின்னு.
அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கு வேறு வழியே இல்லை, உண்மையை சொல்ல வேண்டிய நிலமை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்கிறான். இதுக்கு நடுவில் நம்ம சிசுகாவும் ஆசுமாவும் இதே டைமிங்கில் பார்க்கில் உட்காந்து ரெண்டு பேரும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நல்லபடியாக பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்னா, நம்ம மரீனா சான் அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா விட்டு பொழந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார்த்தை சொல்கிறான், அவனுக்கு என்னை பிடிக்கலாமா, அவனுக்கு வந்து இன்னொரு பொண்ணு தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இதை கேட்டோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்பவும் கோபம் வந்துடுது. ஏன்னா இவங்களோட அப்பாவும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்ன என்னை கலாய்க்கலான்னு பார்க்குறியா, உங்கள் அப்பாவும் இப்படி பண்ணுறாரு, நீ இப்படி பண்ணலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கோபத்தில் எல்லாத்தையும் போட்டு அடித்து உடச்சிட்டு ரொம்ப கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் போனதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரீனா சானுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. எல்லா ப்ளேம், அதாவது அவங்க அப்பா செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே நம்ம மரீனா சான் மேலே போட்டுட்டு இதுக்கெல்லாம் காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி அவளை வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா ஃபுட்டெல்லாம் அடித்து நொறுக்கிட்டு கையில் கத்தி எடுத்துகிட்டு அவளை வந்து பார்த்தீங்கன்னா குத்தலான்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. இதுக்கு நடுவில் இவங்க ரெண்டு பேரும் இங்கே நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு ரெண்டு பேர் கீழே தள்ளிட்டு அவங்க அம்மா கத்தி எடுத்து இது எல்லாமே உன்னோட ஃபால்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு சில மெமரிஸ்லாம் வருது. அவங்க அப்பா கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்த மெமரிஸ். அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கேலண்டரில் இந்த மாதிரி குறித்து வச்சுருக்காங்க, மரீனாவோட பாய் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வரான் அப்படின்ட்டு. இதுக்காக நான் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிவிட்டு அந்த கத்தியை வச்சு குத்தலாம் அப்படின்னு போகிறப்ப நம்ம மரீனா சான் அந்த சமயத்தில் என்ன நடந்ததுன்னு தெரில. மரீனா சான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை கால் பண்ணிடுறான். ஸோ இந்த இடத்துல இன்னொரு ட்விஸ்ட்டு, மரீனா சான் கொலை பண்ண இந்த மாதிரி என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நான் 4 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சிசுகாவை கொன்றிருக்கணும், அவளை கொல்லாமல் விட்டது என்னோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மரீனா சான் சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கா. அப்போ வந்து ஹாப்பி வரான். ஹாப்பி உள்ளே வந்தோடனே மரீனா சான் நீ எதுக்கு அழுகுற, நீ அழுகாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்ப, ஓ நீ வந்துட்டியா, நீ உனக்கு இன்னும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்க, உனக்கு இன்னும் நான் ஒரு பேர் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வைக்கல, என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாப்பி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ருக்கா. இதெல்லாம் கேட்ட ஹாப்பி இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சிசுகா கொன்றிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பா. சரி நீ கவலைப்படாத, நாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் அவளை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹாப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ராக்கெட்டில் கிளம்பி அவனோட பிளானட்டுக்கு போகுது. ஸோ போனதுக்கப்புறம் சிசுகாவுக்கு ஒன்றும் புரியல. சரி உனக்கு நான் ஒரு பேர் வைக்கிறேன், உன்னோட பேர் தான் டக்கோபி அப்படின்னு சொல்லிட்டு அவள் கையில் ஒரு கிளாஸ் எடுத்து அவளே வந்து பார்த்தீங்கன்னா சூசைடும் பண்ணிக்கிறா. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பிக்கு டக்கோபி அப்படின்னு சொல்லிட்டு இவ பேர் வைக்கிறா. பேர் வச்சானே சூசைட் பண்ணிடுறான். நம்ம ஹாப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி பிளானட்டுக்கு போகுது. ஹாப்பி பிளானட்டுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட கேட்குது, நான் வந்து பார்த்தீங்கன்னா சிசுகாவை கொன்னே ஆகணும் அம்மா, எனக்கு அந்த டைம் மிஷினை கொடுங்க அப்படின்னு. சரி ஹாப்பி, நீ டைம் மிஷின் யூஸ் பண்ணலாம், பட் யூஸ் பண்ணுறதுக்கு உனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது, உன்னோட மெமரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும், மெமரிஸ் எல்லாமே அழிஞ்சிரும், நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உலகத்துக்கு போய் நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது. பட் நம்ம ஹாப்பி வந்து சொல்லுது, மெமரிஸ் அழிஞ்சால் நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மரீனா சானுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கிரகத்தில் இதுவரை யாருமே ரஃபாக நடந்ததில்லை. மரீனா சான் நம்ம டக்கோபி கிட்ட ரஃபாக நடந்தனால நம்ம டக்கோபிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒத்துக்கிச்சு. அவங்க கிரகத்தில் போய் அவங்க அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா கையை தட்டி விட்டு அவங்க அம்மாவுக்கு தெரியாமையே வந்து பார்த்தீங்கன்னா டக்கோபி வந்து டைம் மிஷினை யூஸ் பண்ணி 5 வருஷத்துக்கு முன்னாடி போகுது. அதாவது அதுதான் ஃபஸ்ட் எபிசோட். 4th கிரேடில் இருக்கப்ப நம்ம டக்கோபி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே லேண்ட் ஆகுது. பட் லேண்ட் ஆன உடனே நம்ம டக்கோபிக்கு அவங்க அம்மா சொன்ன மாதிரி டைம் மிஷினை யூஸ் பண்ணனால மெமரிஸ் எல்லாம் போயிடுது. ஓகேவா? மெமரிஸ்லாம் போனனால டக்கோபிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதிலிருந்து அப்படியே ஃபஸ்ட் எபிசோட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆகுது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் எபிசோட் முடியுது. ஸோ இந்த மாதிரி 5 வருஷத்துக்கு முன்னாடி டக்கோபி வந்து பார்த்தீங்கன்னா போயிடுது. அவருக்கு மரீனா சான் அந்த அதாவது நம்ம சிசுகாவை கொல்ல வந்த அந்த விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா டக்கோபி மறந்துடுது. மறந்ததுக்கப்புறம் நம்ம சிசுகா சானுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டக்கோபி ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருமே ஒரே மாதிரி தான். 2 பேருமே நம்ம டக்கோபியை வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கல. பட் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே சில கோல்ஸ் இருக்குது. சிசுகா சானோட ஃபேமிலியும் ரொம்ப மோசமாக இருக்குது, மரீனா சானோட ஃபேமிலியும் ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இந்த ஃபேமிலி 2 பேரும் மோசமாக இருக்கனால நம்ம சிசுகாவும் சரி மரீனாவும் சரி ஒரு மாதிரி சைக்கோவாக சுற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் டக்கோபி வந்து பார்த்திங்கன்னா வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அடுத்த எபிசோடு தான் ஃபைனல் எபிசோடுன்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் எபிசோட். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டக்கோபியை வந்து பார்த்திங்கன்னா மரீனா சான் எடுக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டக்கோபீஸ்க்கு ஒரு மாதிரி ரீவைண்ட் ஆகிட்டு இருக்கு நம்ம சிசுகா சான் டக்கோபியை அடிக்கிறப்ப. ஓகேவா? அதாவது போன எபிசோடில் இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எபிசோடு தான். ஸோ அவங்க டோக்கியோலேருந்து வந்த பிறகு டக்கோபி அதே டனலில் இருக்குது. அப்போ ஆசுமா சான் வரான். எங்கள் டக்கோபி நீ மட்டும்தான் இருக்க, சிசுகாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். இதோட வந்து பார்த்தீங்கன்னா எபிசோட் 6 வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. சாரி, எபிசோட் 5 முடியுது. எபிசோட் 6ஓட இந்த anime முடியுது. ஸோ அடுத்த எபிசோடில் தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இதுவரை சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே காய்ஸ், மீண்டும் ஸோ என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது 2 எபிசோடு கம்பைன் பண்ணனால உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியல அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ட் வேறு ஏதாவது anime பற்றின வீடியோஸ் உங்களுக்கு போடணுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த anime பற்றியும் டப் பண்ணி உங்களுக்காக போடுறேன். ஸோ இதான் ஸ்டார்டிங்கில் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் அண்ட் கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், அதெல்லாம் மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் வர வீடியோவில் நான் கண்டிப்பாக என்னோடய பெஸ்ட்டை கொடுக்குறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நான் தான் mister nobody and I'm signing off. Tata, bye.